எனக்கு மிகவும் அன்பான நண்பு கர்த்தருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு பார்த்து அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எங்கிருந்து பார்த்தாலும் கர்த்தர் உங்கள் இருதயத்தை பலப்படுத்தி உங்களுக்கு உதவி செய்வார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் அந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள். என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன், என் சமாதானத்தின் உடன்படிக்கையை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு என்ன கொடுக்கிறாராம்? சமாதானத்தின் உடன்படிக்கையை காண்பிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுடைய சமாதானத்தை இழந்து போன ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். ஏன்னா ஒரு நாட்களில் நான் சந்தோஷமாய் தான் இருந்தேன், சமாதானமாய் தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என் இருதயத்தில் இருக்கிற சமாதானம் என் இருதயத்திலிருந்து போய் பல நாட்கள் ஆகியிருக்கிறது. இன்றைக்கி படுத்தாலும் நிம்மதியான உறக்கம் இல்லை. எல்லாரும் உறங்கினாலும் நான் மாத்திரம் முழித்து உட்கார்ந்து கொண்டே இருக்கிறேன். என்ன சம்பவிக்க போகிறதோ, என்ன நடக்கப் போகிறதோ, என்ன செய்ய போகிறோமோ என்று சொல்லி பல யோசனைகளோடு நான் உட்கார்ந்து கலங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? சமாதானத்தின் உடன்படிக்கையை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். யாருக்கு இந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார் தெரியுமா? அதே இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் அழகாய் சொல்லுகிறது வசனம், என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால், என் நிமித்தம் ஆரோன் குமாரனாகிய எலியேசரின் மகன் பினெகாஸ் என்ன செய்கிறான்? பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறான். இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து கர்த்தர் அவர்களை தண்டிக்க தொடங்கின பொழுது ஒரே ஒருவன் எழுந்து போய் கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியத்தை காண்பித்தான் என்று வேதம் அழகாய் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுக்காய் பக்தி வைராக்கியம் காண்பிக்கும் பொழுது ஒருவேளை மற்றவர்கள் சொல்லலாம், நாம் பக்தி வைராக்கியத்தில் நிற்கும் பொழுது ஒருவேளை மற்றவர்கள் உங்களை பார்த்து கேலியாய் பேசலாம், என்ன இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல, வாழ்க்கையை வாழ தெரியல, சந்தோஷமாக இருக்க தெரியல, ஏதோ ஒரு காரியத்தை சொல்லலாம். ஆனால் உங்களுடைய பக்தி வைராக்கியத்தை கனப்படுத்துகிற தெய்வம் என்ன தெரியுமா? சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களுக்கு கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார், உங்களை வாழ வைப்பார், உங்கள் தலையை உயர்த்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், தடைகள் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்த அப்பா. எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்திலும் இல்லத்திலும் வீட்டிலும் இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்து நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.